கேள்வியும் பதிலும். வெள்ளி நகைகள் கருத்து போவதற்கு என்ன காரணம்? காற்றில் கலந்துள்ள கந்தகம்தான் வெள்ளி நகைகள் கருத்து போவதற்கு காரணம். தீக்குச்சி செய்ய பயன்படும் ரசாயன மருந்தின் பெயர் என்ன என்று உங்களுக்கு தெரியுமா? ஆம், பொட்டாசியம் குளோரைடு தான் தீக்குச்சி செய்ய பயன்படும் ரசாயன மருந்து. நெடுந்தூரத்துல இருந்து நிறைய நிறங்களை நாம பார்க்கும்போது நமது கண்களுக்கு தெளிவா தெரியக்கூடிய நிறம் எது தெரியுமா? சிவப்பு நிறம்தான். பூக்களுக்கு சிவப்பு நிறத்தை கொடுக்கக்கூடிய பொருள் என்ன தெரியுமா? ஆந்தோசயனின் அப்படிங்கிற நிறமி தான் பூக்களுக்கு சிவப்பு நிறத்தை கொடுக்குது. கருப்பு ரதம் அப்படின்னு எதை குறிக்கிறோம்? கோனார்க் சூரிய கோயில். இது ஒரிசா மாநிலத்துல இருக்குது.